மக்கள் டிவி நேரம் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த் தழ்வாரின் இனிய வணக்கம் பேச்சை கொடுக்கக்கூடிய வல்லவள் யார் இசையை கொடுக்கக்கூடிய வல்லவள் யார் நாணத்தை கொடுக்கக்கூடிய வல்லவல் யார் சரஸ்வதி எல்லாரும் சொல்ல விஷயம் இல்லைங்களா அந்த சரஸ்வதி என் நாவில் குடி இருக்கிறாள் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம் அது இசைத்துறைக்கும் பேச்சாற்றலுக்கும் சரஸ்வதி முக்கியம் ரொம்ப சந்தோஷம் கூத்தனூர் சரஸ்வதியை பற்றி ஒரு பேசுகிறார் அப்படின்னு நிப்பீங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஆடி மாதம் ஒவ்வொரு அம்மனை பற்றி சொல்கிறப்போ அந்த பேச்சா கொடுக்கக்கூடிய வல்லமையாக இருக்கக்கூடிய சாந்தரவமாக இருக்கக்கூடியவளுடைய பேர் சரஸ்வதி அவளே அம்பாலாக இருந்தான்னா அவள் பேர் பேச்சியம்மன் பேச்சை கொடுப்பதால் அவளுக்கு பேச்சியம்மன் பேர் ஸோ இந்த ஆடி மாதம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பேச்சியம்மனையும் சென்று வணங்குங்கள் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் வெளியில் மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு பெண்கள் நினைத்து கொண்டிருக்கிறது முற்றிலும் தவறு ஆடி மாதம் முழுவதுமே வணங்கலாம் பெண்கள் மட்டும்தான் வணங்கணும் இல்லை குழந்தைகளும் மாலை பொழுது கணவர்களும் ஆண்களும் சென்று வணங்கும் பொழுது அந்த தாய் தன் பெத்த பிள்ளையை காப்பால் இதை புரிஞ்சுக்கணும் அதான் பொம்பளை தானே நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடாது இந்த பேச்சாற்றில் கூட சார் சும்மாவே என் மனைவி ரொம்ப பேசுறா சார் நீங்க வேற பேச்சியம்னு போது சொல்றீங்க நகைச்சுவையாக பேச வரலை வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நின்று நிதானமாக யோசித்து பிறரை காயப்படுத்தாமல் பிறரை புண்படுத்தாமல் பேசக்கூடிய ஆற்றலை கொடுக்கணும்னா எனக்கே ப்ரெஷர் ஜாஸ்தி வார்த்தையை அள்ளி கொட்டி புரிவேன் கடந்து அது அப்போது அந்த ப்ரெஷரெல்லாம் கண்ட்ரோல் பற்றி ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் தான் இந்த பேச்சியம்மன் அப்படின்னு பேர் இந்த பேச்சியம்மன் பார்த்தீங்கன்னா காளி மாதிரி கொஞ்சம் அகோரம் உகோரமாகவும் அந்த சூழல் தந்தத்தை கீழே நோக்கி இருந்தாலும் கூட பேச்சாற்றல பேச்சின் இருக்கக்கூடிய தீவிரத்தை அதிகாரத்தை ஆணவத்தை அகம்பாவத்தை நீக்கி ஒரு லயனம் வயனம் ஒழுக்கத்தை அருளுபவர் குறிப்பாக குழந்தைகளுக்கு பேசக்கூடிய தன்மை சில குழந்தைகள் மூணு வயசுக்கு அப்புறம் தான் பேசும் சில குழந்தைகள் வந்து லேட்டாக தான் படிக்கும் சில குழந்தைகள் வெளியில இருக்கிறவங்கட்டெல்லாம் பேசாதவங்களுங்க இந்த ஆடி மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் எல்லோ மாதமும் பேச்சியம்மனை பயன்படுத்தினாலும் இந்த ஆடி மாதம் பேச்சியம்மனை குழந்தையில் கூட்டிகிட்டு போய் அவளுக்கு விளக்கு ஏற்றி அரளிப்பூ மாலை போட்டு தேங்காய் குளம் உடைத்து எலும்புச் சம்பளத்தினால் தீபம் பொருத்தி அதாவது எலும்புச்சம்பள பிரசாதம் நிற்ப தீபத்தை கூட வேணாம் எலும்புச்சம்பள பிரசாதம் நிவேதனம் பண்ணி பேச்சாற்றலை அருபுவதால் அவள் பேச்சியம்மன் பெயர் ஏன்னா மாறி பார்த்தோம் காளி பார்த்தோம் கருமாரியை பார்த்தோம் உருமாறியை பார்த்தோம் ஆனால் பேச்சை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுன்னு நம்ம மக்களிடையே வழியாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைய தினம் பேச்சியம்மனை எடுத்தேன் இந்த பேச்சியம்மனுக்கு பல வரலாறுகள் உண்டு ரேணுகாம்பாள் பேச்சியம்மாள் ரேணுகாம்பாள் இப்படி நிறைய இருக்குது சப்த கனியில பற்றி பேசுகிறப்ப நிறையா உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன் இந்த பேச்சியம்மனை வணங்குங்கள் இந்த பேச்சியம்மனோட இன்னொரு விசேஷமான குணம் என்ன தெரியுமா ஆண்களுக்கு அவர் எவ்வாறாக வாக்கியத்தை கொடுக்க தெரியுமா தொழிலில் சிறப்பு பண்ண மன ஆற்றலை கொடுக்குறாளாம் அது மன ஆற்றல்னால் எல்லாருமே இப்போ நான் பேச்சு தொழிலில் இருக்கிறவன் எல்லாருமே இந்த மாதிரி பேச முடியாது இல்லையா ஆனாலும் கூட அவங்களுக்கு மன ஆற்றலை இந்த பொருளை எடுத்தா இவ்வளவு விற்றுருவேன் இந்த பொருளை எடுத்தால் அதுக்கு இவ்வளோதான் லாபம் பார்ப்பேன் இவ்வளோ சம்பாரிச்சா இவ்வளோ தான தர்மம் பண்ணுவேன் இவ்வளோ சேமிப்பேன் இவ்வளோ இது பண்ணுவேன் எதையும் துணிஞ்சு செய்வேன்னு மன உறுதியை கொடுக்குறாலாம் அந்த பேச்சியம்மன் அதனால தான் பேச்சியம்மனுக்கு வந்து இவ்வளோ பவர் இருக்குங்கிறத உணத்துவதற்காக தான் இன்றைய தினம் நம்ம எடுத்துக்கிட்டது ஆடி மாதம் நிறைய ஆலயங்கள் நிறைய விசேஷங்கள் குணங்கள் ஆடி மாதம் முழுவதும் விசேஷம் ஆடி ஆகாது என்பது ஒரு காலம் இல்லைன்னு சென்ற நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறேன் இதற்கெல்லாம் காரணம் அன்னையாக இருக்கக்கூடியவள் நம்மளை ஈன்றெடுத்தவள் நம்மளுடைய பராசக்தியாக இருக்கக்கூடியவளாக இருந்தாலும் இந்த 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 வாரம் முழுவதும் நம்ம எந்த தொலைக்காட்சியிலும் இல்லாமல் மக்கள் டிவியில் மட்டுமே மங்களாம்பிகை உண்ணாமலை அம்மன் இல்லையா எவ்வளோ தெய்வங்களை பற்றி தெப்பகுளம் மாரியம்மன் இப்படி நிறையா தெய்வங்களை பற்றி சொல்லும் பொழுது பேச்சியம்மனையும் நம்ம இந்த மாதிரி நினச்சிக்கணும் ஏன்னா பேச்சியம்மனை இப்போ நம்ம எப்படி வச்சுருக்கிறோம்னா நம்ம தெருவுலையோ ஊர்லேயோ இருக்கிறப்போ போய் பார்க்குறோம் அந்த அம்மனை வணங்கிட்டு வர்றோம் இது மட்டும்தான் நமக்கு தெரியும் ஆடி மாதம் இந்த பேச்சியம்மனுக்கும் நம்ம நினைவில் எடுத்துக்கணும் எல்லா அம்மனையும் கும்பிட்டு செழிப்பம் பண்ணணுங்க தான் என்னுடைய ஆசை அதை மக்கள் டிவி வழியாக உங்களுக்கு வலியுறுத்துகிறேன் இந்த பேச்சியம்மனை நீங்கள் படிப்புக்கு மட்டும் இல்லாமல் தொழில் வளத்தை பெருக்குவதற்கும் வாக்கு வன்மையை கூட்டுவதற்கும் உண்டு ரெண்டாவது இந்த வாக்குவாதம் ஏற்படுத்திட்டே இருப்பாங்க நிலத்தகராறு வாக்கிய தகராறு வரப்பு தகரகராறு இருக்கிற சொல்கிறாங்கல்ல அவங்களாம் பேச்சியம்மனை போய் வணங்கினா நியாயம் எது அநியாயம் என்கிறதை அவள் தீர்ப்பு எழுதி உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவள் தான் இந்த பேச்சியம்மன் இது மதுரையில் பேச்சியம்மன் படித்துறை அப்படிங்கிற ஒரு இடத்துல பேச்சியம்மன் இருக்குது நிறையா ஊரில் பேச்சியம்மன் சில ஆலயங்கள்லையும் சில சுற்று சில தனி கோயில்களாகவும் சில காவல் தெய்வ கோயில்களையும் பேச்சியம்மன் இருக்குங்கிறத நம்ம எல்லாம் அறிஞ்ச விஷயம் அந்தந்த ஊர் அந்தந்த மக்கள் பேச்சியம்மனை வழிபடுங்கள் பேச்சியம்மனை வழிபடும் பொழுது பிரசாதமாக எல்லோரும் ஏற்றுனாங்கன்னு எலும்பு சம்பளத்தை தேவை கட் பண்ணி அதை கீழே புரிஞ்சு அந்த தலையும் வெள்ளையாக்கி அந்த எலும்பு சம்பளத்தையும் ஆக்காமல் எலும்பு சம்பளம் சாதமாக பிரசாதம் போட்டு நாலு பேர்த்து கொடுக்கும் பொழுது அந்த எலும்பு சம்பளத்தினுடைய ஆற்றலும் வேலை செய்யும் அன்னையினுடைய அருளும் அவங்களுக்கும் கிடைக்கும் எலும்பு சம்பளமும் வேஸ்ட் ஆகாதுங்கிற நன்கு உணருங்கள் அன்னைக்கு போட்ட எலும்புச்சம்பள மாலையை காய்ந்த பிறகு தூக்கி தூரப் போசாமல் அதை பிரேஜனமாக பயன்படுத்துங்கள் அதுவும் அந்த அம்மனுடைய அருளை நம்மளிடம் அம்மனிடம் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலைவாசி திருப்போணம் கோரக்நாதை ஆனந்தாழ்வார் வணக்கம்